Sagar Rathee Tamil Thalaivasனுடைய ஸ்கேமர்னே சொல்லுவி. ஏன்னா லாஸ்ட் 3 சீசனா இன்ஜுரி இன்ஜுரின்னு சொல்லிட்டு ரூல் அவுட் ஆறாப்ல. சரி, இந்த சீசனாச்சும் இன்ஜுரி இல்லாம இருந்து பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணுவாப்ல sagar rathee, கலக்க போறாப்ல நினைச்சு கடைசியில இந்த சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்ஜுரின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மேட்ச் செகண்ட் மேட்ச் விளையாடவே இல்லை. ஏன் விளையாடல sagar ratheeன்னு கேட்டதுக்கு இன்ஜுரின்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் tamil thalaivas அணியால பிளே பண்ண வைக்க முடியல sagar ratheeவை. நான் நினைச்சு செகண்ட் மேட்ச் இம்பக்கு எதிராக வந்துருவாப்புல, பிளே பண்ணிடுவாப்புல, சும்மா ஒரு நார்மல் இன்ஜுரியா இருக்குன்னு நினைச்சு ஒரு மேட்ச் டெஸ்ட் கொடுப்பாங்கன்னு கடைசியில இந்த மேட்ச்ல விளையாட வைக்கல. அதனாலதான் tamil thalaivas அணி தோத்தாங்க, இல்லாட்டி ஜெயிச்சிருப்பாங்க. இப்ப பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு இல்லையா, tamil thalaivas versus U Mumba match நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, tamil thalaivas அணி பவுன்சரா தான் சொல்லியிருந்தாப்புல. sagar ratheeக்கு என்ன ஆச்சுன்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு அதுக்கு என்ன பதில் கொடுத்திருந்தாப்புலன்னா, sagar Rathee tamil thalaivas அணிக்கு ஒரு முக்கியமான ஒரு பிளேயரு, பட் இன்ஜுரினால தான் sagar ratheeவால இந்த சீசன் பிளே பண்ண முடியல. sagar Rathee இப்ப இன்ஜுரி வந்து ரெக்கவர் ஆகிட்டு வராப்புல. டாக்டர் எப்ப கிளியரன்ஸ் கொடுக்குறாங்களோ அப்போதான் sagar Rathee மெட்டுக்கு வருவா அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.